வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பாஜக எடுத்த ரகசிய சர்வே, திமுக எடுத்த ரகசிய சர்வே இரண்டிலும் வந்தது ஒரே ரிசல்ட். தொங்கும் சட்டசபையா? விஜய் கையில் தான் முடிவு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சம்பவம் இருக்குது. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் களம் இருப்பதே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. இப்பொழுதே பா பாரம்பரியமாக திமுக அதிமுக மோதலுக்கு அப்பால் நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் வருகை அரசியல் அரங்கில் பெரும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் ஒரு தகவல், திமுக மற்றும் பாஜக ஆகிய இரு முக்கிய கட்சிகளும் ரகசியமாக நடத்திய சர்வேக்களில் ஒரே மாதிரியான அதிர்ச்சி ரிசல்ட் கிடைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இரு கட்சியின் ரகசிய சர்வேக்கள் சொல்லும் சதி என்னென்றால், அதிகாரப்பூர்வமாக வெளியிடாததாக வெளியிட்டா வெளியிடப்படாத இந்த ரகசிய சர்வே முடிவுகள் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொங்கும் சட்டசபை அமையும் என்று கூறுவதாக நம்பகத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் அல்லது கூட்டணிக்கும் தனிப்பெரும்பான்மை பெறுவதற்கும் தேவையான நூற்றி பதினெட்டு தொகுதிகள் கிடைக்காது என்பதே இதன் பொருள். இந்த ரகசிய சர்வேக்களின் முடிவுகளில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கணிசமான எண்ணிக்கையிலான தொகுதிகளை பிடிக்கும் என்றும் அதுவே ஆட்சி யார் அமைப்பார்கள் என்ற முடிவை நிர்ணயிக்கும் சக்தியாக அமையும் என்பது தெளிவாக தெரிகிறது. வந்துள்ளதாம். இரு பெரும் திராவிட கட்சிகளுக்கும் தனி பெரும்பான்மை பெற தடுக்கும் அளவுக்கு தவெக வாக்கு வங்கியை பிரிக்கும் அல்லது கணிசமான இடங்களை வெல்லும் என்பதால் ஆட்சி அமைக்க விஜயின் ஆதரவு அத்தியாவசியமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. திமுக திமுகவின் சவால்கள். ஆளுங்கட்சி என்ற முறையில் திமுகவுக்கு அரசின் மீதான விமர்சனங்கள், கூட்டணிக்குள் எழும் சில அதிருப்திகள் போன்றவை சவாலாக அமையலாம். இது அவர்களின் வாக்கு சதவீதத்தில் சிறிய சரிவு ஏற்படுத்தலாம். அதிமுகவின் மீட்சி மீட்சி பாதை. அதிமுக உட்கட்சி பூசல்களிலிருந்து மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வலுப்பெற்று வருகிறது. பாஜகவுடனான கூட்டணி சில தொகுதிகளில் கை கொடுத்தாலும் ஆட்சி அமைக்கும் அளவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைப்பதில் அவர்களுக்கும் சவால்கள் உள்ளன. ஆட்சியில் பங்கு தர நாங்கள் ஏமாளி அல்ல என எடப்பாடி பழனிசாமி பேசியது கூட்டணி உள் சிக்கலை பிரதிபலிக்கிறது. தவெகவின் எழுச்சி, நடிகர் விஜய் மீதான இளைஞர்களின் ஆர்வம், புதிய வாக்காளர்களின் ஈர்ப்பு ஆகியவை தவெகவுக்கு வலுவாக அடித்தளமாக அமைகிறது. சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்த இளைஞர் வாக்குகள் கணிசமான அளவில் தவெக பக்கம் திரும்பலாம். இது இரு திராவிட கட்சிகளின் வெற்றி வாய்ப்புகளில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த சர்வே முடிவுகள் உண்மையான உண்மையானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முடிவுக்கு பிறகு பெரும் குழப்பம் ஏற்படலாம். தனிப்பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் திமுகவும் அதிமுக பாஜக கூட்டணியும் விஜயின் ஆதரவு தவிர்க்க முடியாததாக மாறும். விஜய் யாருக்கு ஆதரவு தருகிறாரோ அவர்களே தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் நிலை இருப்பார். ஒருவேளை அதிமுக திமுக என இரு கூட்டணிக்கும் விஜய் ஒருவேளை ஆதரவு தரவில்லை என்றால் மீண்டும் தேர்தல் நடக்கும் வாய்ப்பும் உண்டு. மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்ட சட்டமன்ற தேர்தல் தமிழக அரசியலில் பெரும் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தொங்கும் சட்டசபை, புதிய கட்சிகளின் எழுச்சி, கூட்டணிகளில் ஏற்பாடு மாற்றம் என சம்பவம் இருக்குது என்பதனை இரு பெரும் கட்சிகளின் ரகசிய சர்வே முடிவுகளும் உறுதிப்படுத்துவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இப்படி ஒரு சர்வே எடுக்கப்படவில்லை என்றும் சமூக வலைதளங்களில் பரவி வரும் இந்த கருத்து முழுக்க முழுக்க வதந்தி என்று ஒரு தரப்பினர் கூறி வருகின்றனர். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. உங்களுடைய ஓட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருக்கான ஆதரவு இருக்கும் என்பதனை கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.